ஒற்றை வீரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை வீரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலைக்கே வாக்கு அளிப்போம். அம்மா சொன்னாரே, எங்க அம்மா சொன்னாரே, எங்க மக்களே எங்க மக்களே, அன்பா எல்லாமே செய்யும் தாயா வந்தோமே, எங்க மக்களே மக்களே. ஏழை வீட்டில பூத்த மன்னவ எங்க இபிஎஸ் வாராரே, மக்களின் கஷ்டத்தை வாழ்ந்தே பார்த்தவர் கை கொடுக்க வாராரே. ரெட்டல ரெட்டல வந்தது மக்களி போடையா, பார் மக்களை மக்களை காக்குது வாக்களி போடம்மா. யார் நம்மள அடக்கி மிரட்டி தடுக்க வந்தாலும் பார் ரெட்டல ரெட்டல காக்குது வாக்களி போடையா. ஒற்றை வீரரால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலக்கே வாக்கு அளிப்போம். ஒற்றை வீரரால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலக்கே வாக்கு அளிப்போம். யோசிச்ச திட்டமெல்லாம்
என்ன சொன்னாலும் அதை செஞ்சு வந்தோமே, ஒரு பச்சை துண்டால கரை சுத்தம் செய்வோமே.
நமது அருமை சகோதரர் டாக்டர் ஜெயவர்தன் அவர்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். அவர்கள் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான சின்னமான இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும். வர இருக்கின்ற பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று நீங்கள் செலுத்த வேண்டிய சின்னம் இரட்டை இலை, நாலாவது நம்பர் பட்டன், நாலாவது நம்பர் பட்டன் நீங்கள் செலுத்த வேண்டிய சின்னம். எப்படி எனக்கு உள்ளாட்சி தேர்தலிலே ஒரு பெருமளவிலே ஒரு ஆதரவை நீங்கள் நல்கிறீர்களோ அதே போன்றதொரு ஆதரவினை நமது அருமை சகோதரர் ஜெயவர்தன் அவர்களுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டும். அதுதான் நாங்கள் இந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கான வளர்ச்சியை கொடுத்தமைக்கு நீங்கள் தரும் எங்களுக்கு நற்சான்று. உங்களுடைய பாராட்டோ உங்களுடைய பணமோ உங்களுடைய பொருளோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் செய்த பணிக்கு உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் எதிர்பார்க்கிறது வாக்கு மட்டும்தான். அந்த வாக்கு மூலியமா தான் உங்களுடைய நன்றி கடனை நீங்க திருப்பி செலுத்த முடியும். அந்த வகையிலே இந்த கோவிலம்பாக்கம் பகுதியிலே கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக நீங்கள் இந்த ஊராட்சி முழுக்க, ஏதாவது ஒரு பகுதி கிடையாது, இந்த ஊராட்சி முழுக்க நீங்கள் சுற்றி வந்தால் கடந்த இரண்டு இருபது ஆண்டு காலம் அடையாத வளர்ச்சியை இந்த கோவிலம்பாக்கம் இப்போது பெற்றுள்ளது. அதை நீங்கள் கண்கூட பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் நமது விடுதலை நகர் பூங்கா, அதே போன்று நமது இப்ப நம்ம எதிரில் இருக்கல இந்த பூங்கா, இந்த இடம் எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியல. ஒரு கம்ப ஹைட்டுக்கு சாக்கடை, குப்பை, நாத்தம், ஒரே புகை. ஆனா அதெல்லாம் வந்தா தேர்தல் நான் சொன்னேன், வந்தா அதை சரி பண்ணி ஒரு பெரிய பூங்கா அமைச்சு தருவேன்னு. அது நடந்துட்டு இருக்கா? இப்போ நடந்துட்டு இருக்குல்ல. இன்னும் ஒரு மாத காலத்துல மிகப்பெரிய அளவுல இந்த சுத்துப்பட்டுல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பூங்கா இங்க வரப்போகுது. அதே போல விடுதலை நகர் பகுதியில ஊராட்சி முழுக்க நாம கிட்டத்தட்ட ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட ரூபாய்க்கு பணிகள் செய்து கொண்டிருக்கோம். நாம நாம செஞ்சதை சொல்றோம். அதே போல நம்ம உள்ளாட்சியில் இருக்கோம், நம்மளோட பணிகளை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இருந்தாலும் கூட அரசியல் என்று வரும்பொழுது ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் வருவது சகஜம். நமது சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாக காந்தி நகர் பகுதியிலே வந்து ஓட்டு கேட்டார். அவர் ஓட்டு கேட்கும் போது அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தாரு, தப்பு இல்லை. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, யார் பத்து பிள்ளைக்கு யாரோ பேர் வைக்கிறாங்க அப்படின்னு. அதை நான் சுட்டி காட்டி அன்னைக்கே அடுத்த அரை ஹவர்ல நான் பேசக்கூடிய சூழ்நிலை. அன்னைக்கு அந்த மீட்டிங் இல்லைன்னா நான் அதை பேசி போறதில்ல, இல்லை அது அந்த மாதிரி ஒரு ஆவேசமான விஷயமா நடந்துக்க போறது இல்லை. இருந்தாலும் கூட எனக்கு தெரியும், நான் அவருக்கா பார்த்து கேட்டுக்கிறேன், அவரோட மனசாட்சியை பார்த்து கேட்கிறேன். அவர் நெஞ்ச தொட்டு சொல்ல சொல்லுங்க, அவர் அதற்கு எவ்வளவு முத்து முயற்சி எடுத்தாரு, நான் எவ்வளவு முயற்சி எடுப்பேன் அப்படின்னு. இருந்தாலும் கூட ஆட்சின்னு ஒண்ணு இருக்கிறதுனால அது அவங்கன்னு சொல்றாங்க. ரைட், சொல்லிக்கங்க, தப்பு இல்லை. நீங்க சொல்லும் போதே கூட அந்த இருநூறு அடி சாலையில சென்டர் மீடியில இருபத்தெட்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஊராட்சி சார்பா நம்ம அமைச்சு கொடுத்தோம் அந்த சென்டர் மீடியன் லைட்டு. நீங்க அதை மட்டும் சொல்லிட்டு என்ன நீங்க வசப்பாடி இருந்தா கூட பரவாயில்ல, தனிப்பட்ட முறையில என்னோட நிர்வாகத்தை நீங்க வந்து குறை சொல்றீங்க, அதற்கு நான் கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். காரணம் என்னன்னா, இது வெளிப்படையான மக்கள் மக்களோட குறைகளை கேட்டு நாங்க மன்ற உறுப்பினர்கள், அது உங்கள் கட்சியை சார்ந்தவர்களும் இருக்காங்க, அவங்களோட அனுமதியை பெற்று முறையான அனுமதி மாவட்ட நிர்வாகத்திடம் முறையான அனுமதி வாங்கி, அதே போல ஒன்றிய பொறியாளரிடத்திலும் ஒன்றிய அலுவலர்கள் அனைத்து துறை சார்ந்தவர்களிடத்திலும் நாங்கள் முன்னனுமதி பெற்றுத்தான் அனைத்து பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக முன்ன மாதிரி கிடையாது. ஒரு ஒளிவு மறைவு ஒளிச்சு அந்த வந்து கணக்குங்களை வந்து மறைச்சி திருடிட்டு போறதெல்லாம் இப்பெல்லாம் நடக்காது. காரணம் என்ன, காலம் முன்னேறிடுச்சு. எதுவாக இருந்தாலும் நீங்கள் மக்கள் மன்றத்தில் வைக்கணும். மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கிராம சபை என்று ஒன்று நடக்கிறது. அந்த கிராம சபையிலே எங்களுடைய கணக்கு வழக்குகள் அத்தனையும் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ஊராட்சிகளும் இதான் இதை. இது ஒரு பெரிய ஊராட்சி, மாநகராட்சிக்கு அருகாமையில் உள்ள பெரிய ஊராட்சி. இது ஊராட்சி சொல்ல முடியாது, நகராட்சி ஈக்குவலான, நகராட்சிக்கு நிகரான ஒரு ஊராட்சி. இங்க ஆகிற செலவை வந்து இங்க இருக்கிற ஒரு சாமானிய மக்கள் கிட்ட கேட்கும் போது அவன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு வந்து தன்னோட தேவைக்காக ஓடிட்டு இருக்கிறவங்க கிட்ட லட்சம்னு சொல்லும் போது வாயை பொழுது கேட்க தான் செய்வான். அரசாங்கம் கோடி கோடியா வேலை செய்யுது, இத்தனாயிரம் கோடிக்கு வேலை செய்யுது, பத்தாயிரம் கோடிக்கு மெட்ரோ ரயில்ல பணி நடக்குது, இந்த பணி நடக்குது, குப்பாளத்துக்கு, இதெல்லாம் வந்து பணிகள் அரசாங்கத்தோட ஒரு ரெண்டு லட்சம் கோடிக்கு ஒரு பட்ஜெட் போடும்போது அதை செய்வாங்க. அதே மாதிரி இந்த ஊராட்சியில ஒரு வருடத்துக்கு ஐந்து கோடி ரூபாய்க்கு உண்டான வருமானம் வருது. அதே ஐந்து கோடி ரூபாய்க்கு உண்டான செலவினம் நடக்குது. இந்த செலவினங்கள் எல்லாமே முறையாக பொதுமக்களிடத்திலே கோரிக்கைகளாக பெற்று, மன்றத்தின் ஒப்புதல் பெற்று, மன்றத்திலே விவாதித்து, மாவட்ட நிர்வாகத்திலே நாங்கள் எல்லா முன் அனுமதியும் பெற்றுதான் இந்த பணிகளை செய்கிறோம். நாங்கள் ஏதோ திருடத்துக்காக வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு, அதாவது நீங்களும் வந்து கடைசியா சொல்லும் போது எனக்கும் சந்தேகம் உள்ளது என்று சொன்னீங்க. நிச்சயமா அந்த சந்தேகத்துக்கு நான் இப்ப பதில் சொல்லிட்டேன். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இந்த ஊராட்சியில நடக்கல. அதே போல எனக்குன்னு ஒரு கனவு இருக்கு, எனக்குன்னு ஒரு கனவு இருக்கு. இந்த ஊராட்சியில எவ்வளோ பேர் தலைவராக இருந்தாங்க, எவ்வளோ பேர் தலைவராக இருந்தாங்க. அவங்கெல்லாம் செய்யாதது என்னால் செய்ய முடியுன்றதுனால தான் இவ்வளோ காலம் என்னோட படிப்பு, நான் படித்தது பிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸு, அதுக்கப்புறம் லா முடிச்சிருக்கேன். அதெல்லாம் நான் படிப்பை சார்ந்து நான் தொழிலையும் ரொம்ப கெட்டிக்காரன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு போதுமான அளவுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஊராட்சியில வந்து தான் நான் சம்பாதிச்சு என்னோட பிள்ளைங்களுக்கு நான் சேர்க்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. இருந்தாலும் அரசியலிலே எது எது நடக்குமோ அது நடந்துகிட்டே இருக்கும். அது நீங்க இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பகுதி மன்ற உறுப்பினராக இருக்கும் போதும் என்ன நடந்திருக்கோ அதுதான் இங்கேயும் நடக்குது. ஆகையால நான் குற்றமற்றவன் என்பதை எப்பொழுதும் சொல்வேன். எல்லாமே முறையா அனுமதி வாங்கி தான் செய்வேன். இதை நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன், அதனால நான் சொல்லிட்டேன். மற்றபடி நீங்க செஞ்ச பணிக்கு நீங்க ஓட்டு, நீங்க சொன்னதே தான், நீங்க சொல்ல செஞ்ச பணிக்கு நீங்க ஓட்டு கேட்கறீங்க, நான் செஞ்ச பணிக்கு ஓட்டு கேட்கறேன். மக்கள் யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ போட்டுட்டு போறோம். நிச்சயமாக இந்த கோவிலம்பாக்கம் மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை, முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆகவே வரவிருக்கின்ற பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி முதல் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்றவுடன் நீங்கள் நினைவுக்கு வருவது இந்த ஊராட்சியில் நடைபெற்ற பணிகளும் இந்த மணிமாறனும் ஜெயவர்தனும் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த அருமையண்ணன் கே பி கந்தன் அவர்களும் உங்களுக்கு ஞாபகம் வரணும். ரைட்டுங்களா? அதே போல இதே போ நம்ம தம்பி சொன்னாப்புல வார்டு மெம்பர் இல்லாம நம்ம கிடையாது. இங்க இருக்கிற எதிர் அதாவது எதிர்கட்சி வார்டு மெம்பர்கள் கூட அவங்களுடைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். அவங்க அவங்க கேட்கிற கேள்வியை கேட்டுதான் இருக்காங்க. அவங்க ஒன்றும் யாருக்கும் சமரச வீசல. அவங்க முறையான கேள்விகள் கேட்கறாங்க, முறையான பதில்கள், ஒரு ஒரு வெளிப்படையான ஒரு நிர்வாகன்றதுனால தான் இந்த அளவுக்கு சீராக நடக்குதுன்றது. இந்த நல்ல நேரத்துக்கு கொண்டு இன்னும் இரண்டு ஊர்கள் இருக்கு. நானே நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன், எனக்கே தெரியுது. ஏன்னா இன்னொரு ஊர்ல இருந்து நமக்கு வரும்போது நம்ம காத்துன்ற நேரம் எவ்வளவு தெரியும். நம்ம கொடுத்த நேரம் நாலு மணி, ஆனா அஞ்சரை மணிக்கு வந்தாங்க. இருந்தாலும் கூட தங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், வார்டு மெம்பர் ஒருத்தர் பேர் ஒருத்தர் இல்லை, நம்ம கூட இருக்கிற அவர் எஸ் கே குமாரா இருக்கட்டும், மாதவனா இருக்கட்டும், சர்க்குணமா இருக்கட்டும், ரேகா செல்வராஜ் சர்க்குணமா இருக்கட்டும், இல்லை விஸ்வநாதனா இருக்கட்டும், அனைவரும் கில்லி போல ரங்கநாதன் ஆஞ்சி என்கிற ரங்கநாதன் கில்லி போல வேலை செய்யறாங்க. அந்த கில்லியோட வேலை ஜூன் நாலாம் தேதி ஓட்டு வந்து தெரியும். என்னோட பணியோட என்னோட பணி என்னன்றது ஜூன் நாலாம் தேதி தெரியும். அதனால இந்த கோவிலம்பாக்கம் மக்கள் எங்களை மறக்காதீங்க. நீங்கள் அதே போல கிளைக்கழக செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் இருக்காங்க. நம்ம வாசல்ல முருகன், ராமகிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிற எடுத்து பண்ணாங்க. ரைட்டுங்களா? அதெல்லாம் வந்து இப்போ அதே மாதிரி கூட்டணி கட்சியை சேர்ந்த நம்ம நிர்வாகிகள், தேமுதிக நிர்வாகிகள் அருமையாக வேலை செய்யறாங்க. நம்ம கோயிலம்பாக்கத்துல சுறுசுறுப்பாக வேலை செய்றாங்க. முதல் நாள்ல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணுங்க, அவங்களுக்கு பெரிய சல்யூட். ரைட்டுங்களா? அதே போல இந்த ஊராட்சியில பெருமளவில் சிறுபான்மை மக்கள் இருக்காங்க. நான் வந்து ஊராட்சியில தலைவராக தேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கேன். இப்ப கூட சமீபத்துல அந்த ரம்ஜான் நிகழ்ச்சிக்கு எங்களை அழைச்சிருந்தாங்க, அதை நான் பேசியிருந்தேன். என்றென்றும் அவங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். இன்றல்ல என்றல்ல என்றும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதற்காக எங்களோட கூட்டணி சேர்ந்துள்ள எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கொண்டு, இது நன்றி தெரிவிக்கிற நேரம் கிடையாது, ஓட்டு சேகரிக்கிற நேரம். அதனால உங்களுடைய களப்பணி இன்னும் இரண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு பத்தொன்பதாம் தேதி ஆறு மணி வரைக்கும் பம்பரம் போல சென்று இந்த கோயிலம்பாக்கத்தில் அதிகப்படியான ஓட்டுகளை நம்ம வாங்கி தர வேண்டும். இந்த கூட்டத்தை காட்டுறது, இந்த ஜிகினாவில காட்டுறதெல்லாம் யார் வேணாலும் காட்டிடுவாங்க. பணம் இருந்தா யார் வேணாலும் இந்த கூட்டத்தை காட்டிடலாம், யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அன்பால வந்த கூட்டமான நீங்க நிரூபிக்கணும். அதுக்கு ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணும் போது இந்த கோயிலம்பாக்கம் மக்கள் எங்களுக்கு முழு ஆதரவை தந்தார்கள் என்ற நிலையை நீங்கள் எங்களுக்கு தருவீர்கள் தருவீர்கள் என்று சொல்லி உங்கள் பாதம் பணிந்து உங்கள் பாதத்தை தொட்டு கேட்டு அன்போடு விடைபெறுவது. நன்றி.
மாவட்ட கழக செயலாளர் நம்முடைய அருமை அண்ணன் கே பி கந்தன் அண்ணன் அவர்களே, வருகை தந்திருக்கிற நம்முடைய தேமுதிக மாவட்ட கழக செயலாளர் சூர்யா அவர்களே, நம்முடைய மன்னன் மைந்தன் நமக்கு பல வளர்ச்சி திட்டங்களை ஊராட்சியின் மூலமாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் நம்முடைய கோவிலம்பாக்கம் மணிமாறன் அவர்களே, நம்முடைய பார்த்தீங்கன்னா அவருடன் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வார்டில் இருக்கக்கூடிய நம்முடைய செயலாளர்கள் எல்லாருமே இன்றைய தினத்தில் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நம்ம வந்து அடுத்த ரெண்டு ஊராட்சி இருக்குது. அந்த ரெண்டு ஊராட்சி one hour one hour time தான் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அவர்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். அந்த நேரத்தில் போகணும். அவங்க முடிக்கலைன்னா நாளைக்கு வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா நாளைக்கு வேற ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதோட தேர்தல் பிரச்சாரம் முடிந்தது. அந்த வகையிலே இங்கே ஆரம்பத்திலிருந்து எண்டிங் வரைக்கும் மிக உற்சாக விதத்திலே எல்லா இடத்துலையும் பாயிண்ட்லையும் பார்த்தீங்கன்னா இது இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்ற நிரூபிக்க நிரூபிக்கின்ற வகையிலே இங்கே பார்த்தீங்கன்னா அற்புதமான வரவேற்பு. ஒன்று இன்னொன்றுக்கு சலித்ததல்ல என்ற விதத்துல ஒவ்வொரு பாயிண்ட்லையும் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டிருக்குது. ஒட்டுமொத்தமாக நம்முடைய கோயிலம்பாக்கத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வாக்களிப்பார்கள் என்ற விதத்துல இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய தேர்தல் பணி என்று சொல்கிற போது நம்ம தேர்தல் நாள், அந்த நாள்ல நம்ம யாரெல்லாம் சந்தித்து வாக்கு சேகரித்தோமோ அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து அவங்களோட வாக்குகள் இரட்டை இலை சின்னத்தில் விழுகின்ற வகையில நம்முடைய ஒட்டுமொத்த செயல்பாடு இருக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நம்ம இவ்வளவு சிரமம் எடுத்து இவ்வளவு முயற்சி எடுத்து இரவு பகல் பாராமல் வேலை செய்திருக்க மீண்டும் மணிமாறன் அவர்களுக்கு இந்த நேரத்துல நான் ஒரு நன்றியினை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஏன்னா வளர்ச்சி திட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக நானும் ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஊராட்சி தலைவராக ஒரு ஒரு தலைவர், ஒரு மாபெரும் தலைவராக இருக்கக்கூடிய நம்ம எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நம்ம எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா எங்க விருகம்பாக்கம் தொகுதியில அந்த தொகுதியில நடக்கக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்துல நம்முடைய கோயிலம்பாக்கம் சார்ந்த வளர்ச்சி திட்டங்கள் குறித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள் குறித்து அப்பா அங்க பேசியிருக்கார். அந்த அளவிற்கு நம்முடைய தலைவர் பொறுத்தவரையில் நம்ம ஊர் மேல அவ்வளவு கவனம் செலுத்திருக்கிறார். எனவே ஒன்றிணைந்து ஒரு குடும்பமாக நம்முடைய ஊராட்சியை பொறுத்தவரையில ஒரு சூப்பரான ஒரு ஊராட்சியை மாற்றுவது என்று மாற்றுவதற்கு தொடர்ந்து நம்முடைய நடவடிக்கை இருக்கும். உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னுடைய நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாக்களிப்பீர், வாக்களிப்பீர், ஒற்றை விரலால் மறவாதீர், மறவாதீர். இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை.